என் பேர் முத்துக்குமார். நாசரத் பக்கத்தில் வெள்ளமடம். ஆம்னி வச்சிருக்கிற சின்ன ஆம்னி. அது வந்து என் ஃப்ரெண்டு கேட்டாப்புல, அதனால வண்டி கொடுத்தேன். இந்த பக்கத்தூர் சுதாகர் வந்து உடையார்குளம் சுதாகர் வந்து ட்ரிங்கன் சரக்கு போட்டு வந்து என் வண்டியில் வந்து முட்டிட்டாரு. இடித்து வண்டி ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதுக்கு பேர் நாங்கள் போய் புகார் கொடுத்தோம். எஸ்ஐ வைகுண்டதாஸ் சார்கிட்ட போய் நாங்கள் புகார் கொடுத்தோம். அவங்க வந்து வெளியே போய் சமராஜ்யா பேசிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வெளியே வந்து பேசினோம். அவர் வெளியே வச்சு கத்தியால் குத்தி மிரட்ட வந்துட்டாரு. குத்துன மாதிரி மிரட்டினாரு.
அதுக்கப்புறம்
அதுக்கு பிறகு நாங்கள் வந்துட்டோம்.
வேற என்ன சொல்லி மிரட்டினாங்க?
வேற வந்து ஒன்று தீண்டாமை கேஸ் போடுவேன். அது வந்து தீண்டாமை கேஸ் போட்ட உடனே நம்ம அந்த சாத்தான்குளம் மாதிரி இழுக்காங்க. இழுக்காங்கன்னா அது உன்னை ஜெயிலுள்ள வச்சு கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் பொங்கல் கொண்டாட முடியாது, களிதான் திங்கணும். சிறுவைகுண்டத்தில் சாத்தான்குளத்தை எப்படி இது பண்ணாங்களோ அதே மாதிரி நான் உன்னை பண்ணுவேன், ஜெயிலுள்ள வச்சு கொன்றுவேன் அப்படின்னு வைகுண்டதாஸ் சார்.
இப்படின்னு யார் சொல்லுதாங்க? அவரே சொல்லுதாங்க.
ஆமாம், அவர் தான் சொன்னாப்புல. வேற பைசா கேட்டு மிரட்டுறாங்க. இது சொல்லி பைசா 10,000 20,000 சொல்லி மிரட்டுறாங்க. நீ தந்தாதான் விடுவோம், இல்லைன்னா உன்னை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. 30,000 ரூபா கேட்டு மிரட்டுறாங்க. அப்படின்னா தான் நீ பொங்கல் கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அண்ணா கபடின்னு வேற என்னை சொல்லிப்பட்டாங்க. அதான் நான் உதவி கேட்டு நான் அண்ணன்கிட்ட வந்திருக்கேன், பாதுகாப்பு இல்லாமல்.
அண்ணன் எங்க கூட்டு போனாங்க?
அண்ணன் நேராக பெரிய உதவி சார்கிட்ட போய் போலீஸ் பெரிய போலீஸ்கிட்ட போய் நாங்கள் அண்ணனை வச்சு மனு கொடுத்தோம்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.
வணக்கம். முத்துக்குமார் வந்து என்னன்னா ஒரு ஆம்னி வேன் வச்சிருக்காப்புல, சின்ன வேனு. அதை கடந்த 15/12/2024 அன்னைக்கு அவர் நண்பர்கிட்ட கொடுத்து விடுதாப்புல. அந்த அப்போ போயிருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடையார் குளத்தை சேர்ந்த சுதாகருங்கிறவர் வந்து அந்த வண்டியை வந்து இடிக்கிறாப்புல ஒரு ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல. அப்போ அது சம்மந்தமா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக நாசரேத் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. அதனோட தொடர்ச்சியா 17/12/2024 அன்னைக்கு சிஎஸ்ஆர் இவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில சிஎஸ்ஆர் பதியப்பட்டு இவருக்கு சிஎஸ்ஆர் மனு ரசீது கொடுக்காங்க. ஐஓவா விசாரணை அதிகாரியா வைகுண்டதாஸ் அப்படிங்கிற ஒரு காவல் உதவி ஆய்வாளர் வந்து அவர்கள் வந்து விசாரிச்சு அதை முடிக்கணுங்கிறதுனால அந்த பெட்டிஷனை முடிக்கிறதுக்காக விசாரிக்காப்புல. விசாரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நீங்க வெளியே வச்சு நீங்க பேசி முடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் வெளியே போனோன்னா அந்த சுதாகருங்கிறவர் ஒரு கத்தியை கொண்டு வெளியே வச்சு இடுப்புல குத்திடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டி மிரட்டி பேசியிருக்காங்க. அதனோட தொடர்ச்சியா இவர் வந்து அந்த பயத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட்ல கையெழுத்து கூட போட்டு கொடுத்துருக்காப்புல. பணம் தரேன், உன் வண்டியை நான் வேலை பார்த்து தரேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. அதாவது என்னன்னா இவரு தான் தன்னோட வண்டியை சேதாரமாயிட்டு அவன் எதிர்த்தரப்புல வந்த வாகனம் வந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமா கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்காப்புல. கடைசியில கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த வண்டியே கட்ட பஞ்சாயத்து பண்ணி நீ தான் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையே ஃபோன் பேசு. எப்படின்னா கடந்த 11/1/2025 அன்னைக்கு சாயங்காலம் இவரோட முத்துக்குமாரோட போனுக்கு நேரடியா நாசரேத் காவல் உதவி ஆய்வாளர் வைகுண்டதாஸ் அவர்கள் நேரடியா ஃபோன் பண்ணி, நீ சுதாகருக்கு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணுத, அப்படி இல்லை அப்படின்னா 12/1/2025 அன்னைக்கு ஒன்னிய தூக்கி கொண்டு மதியம் 12:30க்கு உன்னைய தூக்கிடுவேன், சிறுவண்டத்துல தான் பொங்கல் கொண்டாடணும், களி தான் திங்கணும், பொங்கல் திங்க முடியாது. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு பெரிய ஒரு மனிதாபிமானம் இல்லாம ஒரு வார்த்தை சொல்றாப்ல. என்னன்னா, அன்னக்காவடி உன்னைய உனக்கு ஒண்ணுன்னா எவன் வருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. நாங்க என்ன சொல்றோம், அன்னக்காவடின்னு யாரும், அதாவது ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல யாரையும் யாரும் நம்ம அப்படி ஒதுக்கிற முடியாது. மனிதன் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் மனிதன் வந்து மனிதாபிமானம் எவ்வளவு முக்கியங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி அந்த அடிப்படையில தம்பி பாதிக்கப்பட்டிருக்கான், தம்பி நம்மகிட்ட வந்தா உடனே நம்ம காவல்துறை துணைத் தலைவர் உயர்திரு டிஐஜி சாரை பார்த்து நான் மனு கொடுக்க போயிருந்தோம், சார் இல்லை, அப்போ அலுவலகத்துல கொடுத்துட்டு விஷயத்த கன்வே பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஊரிய அதாவது எங்களுக்கு வந்து என்னன்னா முத்துக்குமாருக்கு தகுந்த சட்ட பாதுகாப்பு கிடைக்கணுங்கிறதான் எங்களோட நோக்கம். அதுல ஏதாவது முன்ன பின்ன தகுந்த நியாயம் கிடைக்காத பட்சத்தில் நாங்க வந்து ஒரு 1000 பேரோட திரண்டு எஸ்பி ஆபீஸ்ல முச்சுக்க, அதாவது நீதி கேட்டு பேரணி போறதுக்கு தயாரா இருக்கும். மேற்படி சுதாகரும் காவல் உதவி ஆய்வாளர் வைகுண்டதாஸ் அவர்களும் சேர்ந்து இவர்கிட்ட பணம் பறிக்கணுங்கிற ஒரே நோக்கத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதே போல இன்னும் எத்தனை பேர்கிட்ட பணம் பறிச்சாங்க வச்சாங்கிற விஷயங்களையும் காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து விசாரணை முழுமையா விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். இதே போல இன்னொரு சாமானியன் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் அகில இந்திய யாதவ மகாசபையோட கோரிக்கையும் கூட.
நான் எஸ்ஐ பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
என்னாச்சு?
என்ன சார்?
என்ன பேசி முடிச்சிய?
சார் அவர் என்ன வெட்டி போடுவாங்காரு சார்.
அவனை நொட்டி போடுவார்.
ஏன்ட்ட அவர் வந்த உடனே என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா சார்? எனக்கு ரூபா வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், ஒன்றே ஒரு கை வெட்டாமலாம் நான் விட மாட்டேன் அப்படிங்காரு.
ஆ ஆ
ஆமாம்
ஆ ரூபா வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், ஒன்றை வெட்டா போட மாட்டான்.
ஆமாம், உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்ட்டாரு.
ஆ வேற ஒன்றுமே பேசலை நீ. சரி, நாளை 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 காலைல நீ ஸ்டேஷனுக்கு வா, நம்ம பேசிக்கிடுவோம்.
சரிண்ணா அப்படின்ட்டேன். அப்படிங்களா சார்?
ஆமாம், அவனையும் வர சொல்லி, சுதார வர சொல்லி. ஆ நீ காலையில் நேரம் எங்கள் ஸ்டேஷனில் வச்சு பேசிக்கிடுவோம்.
ஆ
யார் யார் யாரை வெட்டிக்கிறோம் நம்ம பார்ப்போம். இல்லை இல்லை, நான் வந்து அந்த ஒன்று தூக்கிட்டு வரணுமா அங்கே வந்து பண்ணையில் வந்து?
உனக்காக முதலாளியாக இருக்கேன், எனக்கு முதலாளி கிடையாது. நான் வந்து உன்னை தூக்க ரொம்ப நேரம் ஒன்றும் ஆகாது. அது இப்போ வரட்டா?
நான் இப்போ தோட்டத்தில் இல்லையே சார், நான் வெளியில் நிற்கேன்.
நீ எங்கே இருந்துட்டு போ, உன்னை நான் தூக்கிட்டு வரேன். உன்னை கொண்டு உட்கார வச்சு நான் பேசியேன். ஆ, அதுவும் முடியும் எனக்கு, அதுவும் முடியும்.
சரி சார்.
நீ பெரிய பெரிய சீன இது சொன்ன மாதிரி சீவல பெரிய பாட்டி மாதிரி நினச்சிட்டு வைக்கியா நீ? ஆ, டேய், ஒழுங்கா ஒழுங்கா பேசி முடிச்சு அது நஷ்டீடை கொடுத்து கதையை முடி.
சொல்லுங்கள் சார்.
இல்லை நீனாக உனக்கு நான் நேரத்தை சொல்லிவிட்டேன் இல்லை, உனக்கு மருந்து அதுதான்.
சரி சார். ஆமாம். ஆ
உனக்கு அப்படிதான் நான் மருந்து தருவேன், அதில் மாற்றிக்கிறதே கிடையாது. பொங்கல் கொண்டாடிக்கிட மாட்டேன் பார்த்துக்க தம்பி,
சரி சார்.
பொங்கல் சாப்பிட்டுக்கிட மாட்டேன்.
ஆ
ஆ, உஷாராகிக்க. நீ ரொம்ப எங்களை வந்து கேனன்னு வச்சீங்கன்னாக்கா நீ பொங்கல் சாப்பிட மாட்ட, களி தான் சாப்பிடுவ.
ம்
உஷாராகிக்க. நாளை காலையில் 12:30 மணிக்கு ஸ்டேஷனுக்கு வரணும். வந்த சுதார்ட்ட பேசி என்னன்னு கட்டையை நட்டையை பேசி செட்டில் பண்ணி முடிச்சிருக்கணும். புரியுதா? நாளை ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு அடுத்த ஃபுல்லாக லீவு தான். நல்லா புரிஞ்சிக்க. நீ எங்கே போயிடுவேன்னு எனக்கு தெரியும். புரியுதா?
சரி சார்.
நான் சொல்கிறது புரியுதா புரியலையா?
புரியுது சார்.
ஒரு வாரம் கண்டினியூவாக லீவு.
ஆ
புரிஞ்சுக்க. நான் வேற மாதிரி செய்வேன். நான் என்ன சொல்லிவிட்டேனோ அதுதான் செய்வேன். இந்த வண்டி அடிச்சா குண்டி அடிச்சா கையை பிடிச்சான்னு வேறு போட மாட்டேன்.
சரி
நான் வேற மாதிரி செய்வேன்.
சரி சார்.
நீயா முடிவு பண்ணிக்க. உங்கள் அப்பாட்ட சொல்லியாச்சு, உங்கள் அப்பாவோட முகத்தை பார்த்து ஒரு மனிதாபிமானத்தை விட்டாச்சு.
சரி சார்.
நீ அண்ணன் கவடிப்ப, உன்னை எவனும் கண்டுக்கிட மாட்டான், உங்கள் அண்ணன்ட்டே சொல்லியாச்சு. புரிஞ்சிக்க.
சரி.
பிறகு பொங்கலை கொண்டாடிடக்கூடாது ஸ்ரீவைகுண்டத்தில். எனக்கு போகிற போக பார்த்தா நீ கண்டிப்பாக ஸ்ரீவைகுண்டத்தில் தான் பொங்கல் கொண்டாடுவ போல தோணுது எனக்கு உள் மனசு.
ஆ.
என் உள் மனசு அப்படிதான் சொல்லுது, நீ ஸ்ரீவைகுண்டத்தில் தான் பொங்கல் கொண்டாடுவேன்னு. பார்த்துக்க, நாளைக்கு கரெக்டாக 12:30 மணிக்கு வரணும். வரலன்னா வேற மாதிரி நடக்கும். வை போட வை.